வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. காவியா தன்னுடைய அறையில் அமர்ந்து போனை பார்த்து கொண்டிருந்தாள். இன்று முழுவதும் எடுத்த புகைப்படங்கள் அனைத்தும் எப்படி வந்துள்ளது என்று. அப்பொழுது ஆகாஷ் காவியாவை, காவியா, இன்னும் எவ்வளவு நேரம் தாண்டி நீ இப்படியே போனை பார்த்துட்டு இருப்ப? என்ன ஆகாஷ், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு நம்ம எடுத்த போட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்றாள். என்ன, நான் டிஸ்டர்ப் பண்றேனா? அடிங்க என்று வேகமாக எழுந்து வந்து அவள் கையில் இருந்த போனை பிடுங்கி எறிந்துவிட்டு சோஃபாவில் உட்கார்ந்திருந்த அவளை ஹலேக்காக தூக்கி கொண்டு போய் மெத்தையில் தொப்பென்று போட்டான். என்ன ஆகாஷ், நீங்க இப்படியா வெறித்தனமா நடந்துக்குவீங்க? ஆமாண்டி, என் பொறுமைக்கும் ஒரு அளவு தான் இருக்கு. நானும் போனா போதுன்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்க என்று கூறிவிட்டு வேக வேகமாக அவளது ஆடைகளை கிழித்து தூக்கி எறிந்தான். அதில் காவியாவிற்கும் உணர்ச்சி பெருக்கெடுத்து அவனுக்கு சரிசமமாக அவளும் போராடி கொண்டிருந்தாள். மெல்ல இருவரும் முத்தத்தில் தொடங்கி பின்பு ஒரு ஆழமான கூடலுக்குள் இறங்க ஆரம்பித்தனர். அதே நேரம் நவீன் அவர்களது அறையில் ரேகாவிற்காக காத்து கொண்டிருந்தான். வெகு நேரமாகியும் பாத்ரூமிற்குள் சென்று தன் மனைவி வெளியே வராததால் குழம்பி போனான். பேசாம நம்மளே போய் கதவு தட்டி என்னன்னு கேட்டுடலாம் என்று அவன் நினைக்கும் பொழுதே பாத்ரூம் கதவை திறக்கும் சத்தம் கேட்டது. அங்கே பார்த்தால் ரேகா வெறும் டவலை மட்டும் கட்டிக்கொண்டு வெளியே வந்தாள். அவள் அப்பொழுதுதான் குளித்திருந்ததனால் அவள் உடல் எங்கும் முத்து முத்தாக நீர்த்துளிகள் பூத்து குலுங்கின. அவளுடைய தலைமுடியில் இருந்து தண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அவளை முதல் முறையாக அவ்வளவு கவர்ச்சியாக பார்த்ததினால் நவீன் மொத்தமாக தடுமாறித்தான் போனான். ரேகா, என்னடி இது என்றதும், மாமா நான் தான் சொன்னேனே இன்னைக்கு நைட் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு. ஆமா சொன்ன, ஆனா அது இதுதானா? இது நான் எதிர்பார்க்காதது டி என்றதும், நீங்க எதிர்பார்க்காததை உங்களுக்கு இன்னைக்கு தர்றதுக்காகத்தான் இந்த ரேகா முடிவு பண்ணியிருக்கா என்று கூறிக்கொண்டே மெதுவாக அடிமேல் அடி எடுத்து வைத்து நேராக மெத்தையின் அருகே வந்தாள். ரேகா, என்னடி நீ இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிற? என்ன மாமா நீங்க இதுக்காகத்தானே ஆசைப்பட்டீங்க, அப்புறம் நான் இப்படி நடந்துக்கிற போது மட்டும் இப்படி சொன்னா நான் என்ன பண்ண முடியும் என்றதும், இல்லடி திடீர்னு நீ இவ்ளோ பெரிய ஷாக் கொடுத்தியா, அதுல இருந்து நான் இன்னும் கொஞ்சம் கூட வெளியில வரல, அதுதான் என்று அவன் பேசிக் கொண்டிருக்க, வாய் முடுங்க, இனி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்றவள் வேகமாக அவனது ஆடைகளை ஒன்று விடாமல் களைத்து எறிந்து அவனை அப்படியே மெத்தையில் பிடித்து தள்ளினாள். பின்பு அவன் மேல் சென்று பொத்தென்று விழுந்தவள் அப்படியே லைட் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டாள். ரேகா, உண்மையாலுமே என்னால என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியலடி என்றான். உடனே ரேகா, மாமா உங்களை யார் கண்ட்ரோல் பண்ணிக்க சொன்னது? இன்னைக்கு என்ன முழுசா உங்ககிட்ட தர்றதுக்கு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது உங்களை யாரும் இங்க கண்ட்ரோல் பண்ணல, சரியா? ரேகா, என்னடி இன்னைக்கு நீ ஒரு மார்க்கமா தான் இருக்க. ஐயோ மாமா, சரியான டியூப்லைட் தான் நீங்க. இப்பதானே சொன்னேன் அதிகமா எதுவும் பேசக்கூடாதுன்னு. ஆக வேண்டிய வேலையை விட்டுட்டு தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க என்று கூறவும், ரேகா நீ இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் நான் அமைதியா இருந்தேன்னா இனிமே அது வேலைக்கே ஆகாது என்றவன் அவளை அப்படியே கீழே பிடித்து தள்ளிவிட்டு அவள் மேல் ஏறி படர்ந்து அவள் உடல் அங்கங்கள் முழுவதும் முத்த மழையை பொழிந்தான். பிறகு ரேகா போதும் போதும் என்று கதறும் அளவிற்கு அவனுடைய வேகம் தீவிரம் அடைந்தது. அவள் மாமா மாமா என்று முனகிக் கொண்டிருப்பதே அவனுக்கு இன்னும் போதை ஏற்றுவது போல இருந்தது. காவியாவின் அறையிலும் ரேகாவின் அறையிலும் முனகல் சத்தம் நின்றபாடே இல்லை. அது விடிய விடிய நீண்டு கொண்டே இருந்தது. பின்பு காலையில் எழுந்த அனைவரும் குளித்துவிட்டு தயாராகி ஹாலுக்கு வந்தனர். அப்பொழுது அனைவரும் மிகவும் டயர்டாக இருப்பது போல் தோன்றியது. இன்று கமலி யாரையும் கிண்டல் செய்யவில்லை. ஏனென்றால் நேற்று அவள் பார்த்த வேலையும் அப்படியாயிற்றே. அமைதியாக அமர்ந்திருந்தவளை பார்த்த ரேகா மெதுவாக அருகில் வந்து அமர்ந்து, கமலி என்னடி ரொம்ப அமைதியா இருக்க, என்ன விஷயம்? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரேகா, நீங்க எல்லாம் வரட்டுமேன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். அது சரி, உன் முகத்தை காட்டு என்று அவள் முகத்தை தூக்கி பிடித்து பார்த்தவள், என்ன கமலி நீயும் நேத்து நைட் எல்லாம் தூங்கலையா? கண்ணெல்லாம் இப்படி சவந்திருக்கு, அதுவும் இல்லாம ஆளே பார்க்க ரொம்ப டயர்டா இருக்கு, என்னடி ஆச்சி என்று அவள் தோள்களை இடிக்கவும் கமலியின் முகம் முழுவதும் வெட்கத்தில் தக்காளி போல சிவந்து விட்டது. போடி என்றதும், இங்க பாருடா கமலிக்கு வெக்கத்தை. சரி சரி, நீ சூர்யாவும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா வந்ததுல இருந்தே நீங்க ஒன்னும் பெருசா என்ஜாய் பண்ண மாதிரியே தெரியல, அதனாலதான் சொன்னேன் என்றதும், நீ வாய மூடுடி, காலங்காத்தால என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க என்று இவள் கூறிக்கொண்டிருக்க, அதே நேரம் காவியா அவர்கள் அருகில் வந்து அமர்ந்து, அண்ணி என்னாச்சு, உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, ஏன் உங்க ஃபேஸ் பாக்கிறதுக்கே ரொம்ப டல்லா இருக்கு என்றதும், உடனே ரேகா, அது ஒண்ணும் இல்ல காவியா, கமலிக்கு நைட்டெல்லாம் சுத்தமா தூக்கமே வரலையா என்று நக்கலாக பதில் சொல்ல, உடனே அவளை இடித்தவள், அமைதியா ரேகா, காவியா, அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு அவ்வளவுதான், மத்தபடி ஒரு பிரச்சனையும் இல்ல, சரியா? உங்க ரெண்டு பேரையும் பார்த்தாதான் நைட் எல்லாம் தூங்காத மாதிரி இருக்கு என்றதும், அண்ணி காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்களா, போங்க நான் இந்த விளையாட்டுக்கே வரல என்று நகர இருந்தவளை இழுத்து பிடித்த ரேகா, பரவாயில்ல உட்காரு காவியா, எப்படியும் எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டுட்டு இங்கிருந்து தானே கிளம்ப போறோம், அதுக்குள்ள எங்க தப்பிக்க பாக்குற என்று அவளை இழுத்து அமர்த்தி விட்டு தங்களுக்கு என்னென்ன வேண்டும் என்ற உணவுகளை ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்தனர். பின்பு அவர்களுக்கு பிடித்தமான உணவுகள் வந்ததும் அனைவரும் சாப்பிட்டு விட்டு மீண்டும் சுற்றி பார்க்க கிளம்பினர். நேராக அனைவரும் பொட்டானிக்கல் கார்டன் சென்று சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கமலி சூர்யாவிடம், சூர்யா, இந்த பொட்டானிக்கல் கார்டன் எவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம கொடைக்கானல்ல பார்த்ததை விட இது ரொம்ப பெருசா இருக்குமோ? ஆமாண்டி, நான் கொடைக்கானல்ல வச்சே உன்கிட்ட சொன்னேன்ல, ஊட்டியில இருக்கிறது இதை விட பெருசா இருக்கும்னு. ஆமா சூர்யா, சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்கு, நல்ல ஸ்பேஷியஸா நம்ம இங்க கொஞ்ச நேரம் ரிலாக்ஸே பண்ணலாம் போல இருக்கு என்று கூறியதும், உனக்கு அப்படி தோணுச்சுன்னா நம்ம இங்கேயே ரிலாக்ஸ் பண்ணலாமா என்று கேட்ட உடனே அவள், சி போங்க சூர்யா, நீங்க இருக்கீங்க பாருங்க என்று கூறிவிட்டு பின்பு கார்டனின் கடைசி வரை சென்று சுற்றி பார்த்துவிட்டு திரும்பும் பொழுதே கமலிக்கு நடக்கவே முடியவில்லை, மிகவும் சோர்ந்து விட்டாள். பிறகு அனைவரும் ஒரு இடத்தில் அமர்ந்து ஸ்நாக்ஸ் ஜூஸ் ஏதாவது கிடைக்கிறதா என்று பார்த்து அதை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தனர். சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்து போட்டோ எடுக்கவும் விளையாடவும் அரட்டை அடிக்கவுமாக இருந்த ஜோடிகள் பின்பு கிளம்பலாம் என்று எழுந்து நடந்து வரும் பொழுது கமலிக்கு திடீரென்று தலை சுற்றி மயக்கம் வருவது போல ஆக அப்படியே சரிய போனவளை சரியான நேரத்தில் தாங்கி பிடித்த சூர்யா, என்னாச்சு கமலி, ஏன் இப்படி? என்னன்னே தெரியல சூர்யா, திடீர்னு கண்ணெல்லாம் இருட்டிட்டு மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. அச்சுச்சோ, சரி வா, நான் உன்னை மெதுவா கூட்டிட்டு போறேன் என்று கூறும் பொழுதே அவள் மிகவும் தடுமாற்றமாக நடப்பதை பார்த்தவன் டக்கென்று அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் அவளை அப்படியே அழகாக கைகளில் ஒரு பூவை போல ஏந்தினான். சூர்யா, என்ன பண்றீங்க, எல்லாரும் பாக்குறாங்க என்றதும், ஏன் பொண்டாட்டிய நான் தூக்கிட்டு போறேன், யார் பார்த்தா எனக்கு என்ன? பரவாயில்ல சூர்யா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே மெதுவா வரனே. கமலி, நீ பேசாம அமைதியா இரு, நான் சொல்றத மட்டும் கேளு சரியா என்று கூறிவிட்டு ஒரு பூவினை தூக்கி கொண்டு நடப்பது போல மெதுவாக நடந்து வந்தான். வரும் வழியெல்லாம் அங்கு இருந்தவர்கள் அப்படியே நின்று அவர்களை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். அதே நேரம் சில மனைவிகள் தன்னுடைய கணவனிடம் சூர்யாவை உதாரணமாக காட்டிக் கொண்டிருந்தனர். அதையெல்லாம் பார்த்த கமலிக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. ஆனால் சூர்யா கமலியை தூக்கி கொண்டு வருவதை பார்த்து ஆகாஷுக்கும் நவீனிற்கும் மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. நவீன், ரேகா, ஆகாஷ், காவியாவும் மிகவும் சந்தோஷமாக அதை பார்த்து சிரித்து கொண்டே வந்தனர். அப்பொழுது ஆகாஷ் காவியாவிடம், காவ்யா, சூர்யா ஏன் இப்படி இருக்காரு? நாளுக்கு நாள் என் மனசுல ரொம்ப உயர்ந்துட்டே போறாரு. என் தங்கச்சி மேல எவ்வளவு உயிரே வச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க என் தங்கச்சி நிச்சயமா கொடுத்து வச்சிருக்கணும். ஆரம்பத்துல எனக்கு சூர்யாவை பிடிக்கவே இல்லை. ஆனா இப்ப கூடவே இருந்து பழகி பார்க்கும்போது தான் தெரியுது அவரு எவ்வளவு நல்லவர்னு என்று ஆகாஷ் பேசியதும், ஆமா ஆகாஷ், எங்க அண்ணன் எப்பவுமே அப்படித்தான். அண்ணி மேல அவர் ஆரம்பத்துல இருந்தே உயிரையே வச்சிருக்காரு. ரொம்ப பாசமா பாத்துக்கிறாரு. எனக்கே சில டைம்ல அண்ணிய பார்க்கும்போது ரொம்ப பொறாமையா இருந்துச்சு என்றார். உடனே ஆகாஷ், அப்போ நான் உன்னை நல்லா பாத்துக்கலன்னு சொல்ல வரியா காவியா? ஆகாஷ், நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நடந்த கதையை பத்தி பேசுறேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க தான் என்ன எந்த அளவுக்கு தாங்குறீங்கன்றது எனக்கே தெரியுமே. அப்படி இருக்கும் பொழுது நான் இப்படியெல்லாம் சொல்லுவேனா என்ன என்று கேட்கவும் அவனுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. தன் மனைவி தன்மேல் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாள் என்று நினைத்து மகிழ்ந்து கொண்டே வந்தான். அதே நேரம் நவீனும் ரேகாவும் இதையெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டே வந்தனர். பின்பு ஒரு வழியாக பொட்டானிக்கல் கார்டனை விட்டு வெளியே வந்த சூர்யா கமலியை நேராக தூக்கிச் சென்று வண்டியில் அமர வைத்தான். பிறகு வண்டி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுதே சூர்யா கமலியிடம், கமலி, பேசாம போற வழியில நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட காட்டேஜ்ல இறங்கிடலாமா? எனக்கு என்னவோ உனக்கு ரெஸ்ட் தேவைப்படுற மாதிரி தோணுது என்றதும், காவியா, என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபீலிங் ஆயிடும். வேணும்னா எல்லாருமே ரூமுக்கு போயிடலாமா என்று கேட்டாள். உடனே கமலி, இல்ல காவியா, ஒரு நிமிஷம் இரு என்று கூறிவிட்டு, சூர்யா, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம இப்ப போயிட்டு லஞ்ச் மட்டும் சாப்பிட்டுட்டு திரும்ப நம்ம சுத்தி பார்க்கற வேலைய ஆரம்பிக்கலாம். ஈவினிங் வேணும்னா சீக்கிரமா நம்ம ரூமுக்கு போயிடலாம் என்றதும் அவள் சொல்வதும் சரி என்று தோன்ற சூர்யாவும் ஓகே, நீ சொல்ற மாதிரி பண்ணலாம் என்று கூறிவிட்டு அனைவரையும் அழைத்து கொண்டு சாப்பிட சென்றான். பின்பு சாப்பிட்டு முடித்துவிட்டு மீண்டும் அவர்கள் ஒரு இடத்தை மட்டும் சுற்றி பார்த்துவிட்டு கிளம்பினர். அன்றைய நாள் அவர்களுக்கு மிகவும் சூப்பராகவும் ரொமான்டிக்காகவும் முடிந்தது. பின்பு நேராக தங்களது அறைக்கு வந்தவர்கள் சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று அப்படியே மெத்தையில் விழுந்தனர். அப்பொழுது நவீன் ரேகா மேல் பாய்ந்தவன், என்ன ரேகா, இன்னைக்கு பொழுதெல்லாம் எப்படி போச்சு? நல்லா சுத்தி பாத்தியா? ஆமா மாமா, சூப்பரா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணேன் என்றதும், அதான் தெரிஞ்சுச்சே, என்னைய கொஞ்சம் கூட கண்டுக்காம ஆன்னு வேடிக்கை பார்த்துட்டு வந்தியே.
என்ன மாமா இப்படி எல்லாம் சொல்றீங்க? நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம்? இங்க எல்லாத்தையும் சுத்தி பார்க்க தானே. அடியே லூசு பண்டாட்டி, சுத்தி பார்க்கறது மட்டும் இல்ல, இங்க ஹனிமூன் கொண்டாடுறதுக்கும் சேர்த்து தான் வந்திருக்கோம். அது ஞாபகம் இருக்குதா இல்லையா என்றதும், அதெல்லாம் ஞாபகம் இருக்கு மாமா. சரி இருங்க, நானு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு நேராக பாத்ரூம் சென்று குளித்து முடித்து வெளியே வரவும் நவீன் அவளை பார்த்து, என்ன ரேகா அதுக்குள்ள குளிச்சுட்டே வந்துட்டியா? நீ குளிக்க தான் போறேன்னு சொல்லியிருந்தா மாமாவும் உன் கூடவே சேர்ந்து வந்திருப்பேனேடி. அதனாலதான் மாமா உங்ககிட்ட சொல்லல. நீங்க உள்ள வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உங்களை நான் கூப்பிடவே இல்லை. ஆனாலும் நீ ரொம்ப மோசண்டி, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. என்ன ரொம்ப ரொம்ப ஏங்க வைக்கிற என்றான். அப்படியா? ஆனா நீங்க எதுவும் ஏங்குற மாதிரி எனக்கு தெரியலையே. உங்களுக்கு தேவையானதெல்லாம் அப்பப்போ கரெக்டா நடந்துட்டு தானே இருக்கு. வாழ்க்கைய நல்லா என்ஜாய் பண்றீங்க மாமா என்றதும், அடி பாவி, நீ ஒருத்திய போதும் போல இருக்கே எனக்கு கண்ணு போடுறதுக்கு என்று கூறிவிட்டு எழுந்து சென்று அவளை பின்னாலிருந்து அணைத்து கொண்டவன், சரி இப்போ இந்த டவலை மட்டும் எதுக்கு உடம்புல இருக்கு வேஸ்டா என்றதும், அது ஒன்னாவது இருந்துட்டு போட்டுமே என்றாள். உடனே நவீன், வேண்டா ரேகா, இது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்க மாதிரியே இருக்கு என்று கூறினான். உங்களுக்கு ஏன் டிஸ்டர்பன்ஸா இருக்கு? இது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, ஓகேவா என்று கூறி அவனை பிடித்து வேகமாக மெத்தையில் தள்ளிவிட்டு உடைமாற்றும் அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டாள். சிறிது நேரத்திலேயே அழகாக ஒரு சேலையை எடுத்து கட்டிக்கொண்டு தயாராகி வெளியே வந்தாள். அவளை பார்த்த நவீன் அப்படியே சொக்கி போய்தான் விட்டான். என்னடி திடீர்னு இன்னைக்கு சாரி எல்லாம் கட்டியிருக்க? கட்டணும்னு தோணுச்சு, அதான் கட்டியிருக்கேன். ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா? ஆமா, பிடிக்கலன்னு சொன்னா மட்டும் அவுத்து போட்டுற போறியா என்ன? எப்படி ஆனாலும் அதை நைட்டு நீங்க தானே அவுத்து போட போறீங்க, அதனால அது கொஞ்ச நேரமாவது இருந்துட்டு போகட்டுமே என்றாள். அடி பாவி, நீ சொல்றத பார்த்தா எனக்கு எப்ப பாரு இதான் வேலைங்கிற மாதிரி இல்ல இருக்கு. ஆமா, நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே என்று கூறிவிட்டு, சரி சரி இப்போ வெளியில போலாம் வரீங்களா? எல்லாரும் வெளியில வெயிட் பண்ணுவாங்க என்று கூறவும், சரி சரி, ஆனா இந்த சாரியில நீ ஒரு மார்க்கமா இருக்கடி, இப்பவே உன்னை ஏதாச்சும் பண்ணணும் போலவே எனக்கு தோணுது. அதுக்கெல்லாம் டைம் இருக்கு மாமா, இப்பவே ஏன் அதுக்காக அவசரப்படுறீங்க? வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம போய் வெளியில எல்லார்கிட்டயும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே டின்னரும் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வருவோம் என்றதும், ஓ சாப்பிட்டுட்டு சாப்பிடலாம்னு சொல்றியா, சரி ஓகே என்று கூறிவிட்டு அவளோடு வெளியே வந்தான். அதே நேரம் அனைவரும் அங்கே உட்கார்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருக்க ரேகாவை பார்த்தவுடன் காவியாவும் கமலியும் ஆச்சரியமாக முழித்தனர். பின்பு அவளை அழைத்து ரகசியமாக, ரேகா, என்ன திடீர்னு சாரியெல்லாம் கட்டி ரொம்ப கவர்ச்சியா இருக்க, என்ன விஷயம் என்றதும், போடி, எப்ப பாரு என்னை கிண்டல் பண்றதே உங்களுக்கு வேலையா போச்சு என்று கூறிவிட்டு அவர்கள் அருகே அமர்ந்த போது அவள் முகமெல்லாம் வெட்கத்தில் சிவந்திருப்பதை பார்த்த நவீனிற்கு வெட்கமே வந்துவிட்டது. உடனே கமலி ரேகாவிடம், அங்க பாரேன் உன் புருஷனை எந்த அளவுக்கு வெக்கப்படுறாருன்னு. அவனை நிமிர்ந்து பார்த்தவள், ஐயோ நீங்க இப்படியெல்லாம் பண்ணா அப்புறம் என்னதான் பண்றது என்று கூறினாள். சரி சரி, என்ன இவ்வளோ நேரமா ஆளை காணோம்? ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே ஒரு ட்ரையல் பார்த்துட்டியா என்ன என்றதும், என்னடி நான் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா ரெடியாகி வரேன் அவ்வளவுதான். கேட்டியா காவியா, இவ போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா ரெடியாகி வந்திருக்காளாம். இப்படியே நீங்க என்ன கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எழுந்திருச்சு ரூமுக்கு போயிடுவேன் சொல்லிட்டேன் என்று கூறவும், சரி சரி ஓகே ஓகே, நான் ஒன்னும் சொல்லல சரியா என்று கூறினாள். பின்பு அனைவரும் சாப்பிட்டு விட்டு நேராக பால்கனிக்கு சென்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அவரவர்கள் அவரவர்கள் மனைவியை பின்னாலிருந்து கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, அப்பொழுது சூர்யா கமலியிடம், என்ன கமலி ரொம்ப குளிர்தா? ஆமா சூர்யா, குளிராதான் இருக்கு. ஆனா என் புருஷன் இப்படி என்னை இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றாள். அதே நேரம் நவீனும் ரேகாவின் இடுப்பில் மெதுவாக சேலையை விலக்கி கையை விட்டு அவள் வயிற்றில் தடவி கொண்டிருந்தான். அதே நேரம் ஆகாஷ் காவியாவை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு அவளது தோள்களில் முகதம் புதைத்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். இப்படியே சிறிது நேரம் ரொமான்ஸ் செய்து கொண்டிருந்த ஜோடிகள் பனி அதிகமாக விழுவதால் வேறு வழி இல்லாமல் தூங்கச் செல்லலாம் என்று முடிவெடுத்து உள்ளே செல்லும் பொழுது சூர்யா அவர்களை பார்த்து, நம்ம மோஸ்ட்லி எல்லாமே சுத்தி பார்த்து முடிச்சிட்டோம், நாளைக்கு ஊருக்கு கிளம்பலாமா என்று கேட்டதும் உடனே நவீனும் ஆகாஷும், கிளம்பலாம் சூர்யா, ஓகேனா போலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்றவன் உடனே பெண்களை பார்த்து, உங்களுக்கு ஓகேவா என்று கேட்டதும், போலாம் அண்ணா என்று காவியா சொல்ல கமலியும் ரேகாவும் போலாம் சூர்யா என்று கூறினர். சரி அப்படின்னா போயிட்டு எல்லாருமே சீக்கிரம் படுங்க, அவங்கவங்க திங்ஸை எல்லாம் காலையில பேக் பண்ணிக்கிட்டு எல்லாரும் ஸ்ட்ரெயிட்டா ஹால்கே வந்துருங்க, நம்ம இங்கிருந்து வெக்கேட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடலாம் என்று சூர்யா கூறியதும் சரி என்று தலையை ஆட்டியவர்கள் நேராக அவரவர்கள் அறைக்குள் நுழைந்தனர். பின்பு சிறிது நேரத்திலேயே எடுத்துச் செல்ல வேண்டிய லக்கேஜ் அனைத்தையும் பேக் செய்து வைத்துவிட்டு உறங்குவதற்கு தயாராயினர். அப்பொழுது நவீன் ரேகாவிடம் வந்து, ரேகா, இன்னைக்கு ஒரு நைட் தாண்டி நம்ம இங்க இருக்க போறோம், என்ஜாய் பண்ணவும் போறோம், அதனால இந்த மூட்டை கட்டுற வேலையெல்லாம் காலையில பாத்துக்கலாம் சரியா, இப்போ வா என்று அவளை இழுத்து மெத்தையில் போட்டவன் அவள் மேல் ஏறி படர்ந்தான்.
என்ன மாமா நீங்க எப்ப பாரு இப்படி வேகமாவே இருக்கீங்க? ஆமாண்டி, நாளைக்கெல்லாம் நம்ம ஊருக்கு போயிடுவோம்ல, இன்னைக்கு ஒரு நாள் தானே இந்த ஊட்டியில என்ஜாய் பண்ண முடியும் என்றதும், அதுவும் சரிதான், நான் வேண்டாம்னு சொன்னா மட்டும் நீங்க கேட்கவா போறீங்க என்றாள். ரேகா, ஆனா உனக்கு ஆசையே இல்லாத மாதிரி பேசுவடி, ஆனா பாரு நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்னை விட ஃபாஸ்டா நீ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவ என்றதும் அவளுடைய முகம் வெட்கத்தில் சிவக்க, சி போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு என்று கண்களை மூடிக்கொண்டாள். பாருடா, என் பொண்டாட்டிக்கு வெக்கமெல்லாம் வருது, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. நேத்து நைட்டு இவ என்னெல்லாம் கூத்து பண்ணான்னு எனக்கு தானே தெரியும், இன்னைக்கு எப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிற என்றதும், மாமா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், நான் தூங்கிடுவேன் சொல்லிட்டேன் என்று மிரட்டினாள். சரிடி சரிடி, டென்ஷன் ஆகாத என்று கூறியவன் அவனது இரவு வேலையை மிகவும் ஆர்வமாக தொடங்கினான். அவளும் அவனுக்கு தோதுவாக வளைந்து நெளித்து கொடுத்து கொண்டிருந்தாள். காவ்யா ஆகாஷின் அறையிலும் இதே நிலைமைதான். பின்பு அனைவரும் அவர்களது கூடலை முடித்துக்கொண்டு நிம்மதியாக உறங்கினர். அடுத்த நாள் காலை பொழுது விடிந்ததும் அனைவரும் புறப்படுவதற்கு தயாராக அனைத்து பொருட்களையும் பேக் செய்து கொண்டு வந்து ஹாலில் வைத்துவிட்டு சூர்யா கமலிக்காக காத்து கொண்டிருந்தனர். அதே நேரம் மெதுவாக கமலியை அழைத்து கொண்டு வெளியே வந்த சூர்யா, என்ன இன்னைக்கு எல்லாரும் எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டீங்க என்று கேட்டதும் உடனே ரேகா, ஐயோ சூர்யா, உங்களுக்கு முன்னாடி எல்லாம் நாங்க எழுந்திருச்சு ரெடியாவல, நாங்க எப்பவும் போலதான் வந்திருக்கோம். ஆனா நீங்க தான் இன்னைக்கு ரெண்டு பேரும் லேட்டா வந்திருக்கீங்க, என்ன விஷயம் என்று கண் சிமிட்டியபடியே கேட்க கமலிக்கு முகமெல்லாம் வெட்கத்தில் சிவந்து விட்டது. ரேகா, சும்மா இருக்க மாட்டே நீ? சரிம்மா, உன் புருஷனை ஏதாவது கேட்டா முதல்ல வந்துருவிய வரைஞ்சு கட்டிக்கிட்டு என்று கூறி சிரித்தாள். அதே நேரம் காவியா, அண்ணி எங்க அண்ணனை பத்தி கிண்டல் பண்ணீங்க, அப்புறம் அவ்வளோதான், நாத்தனார் கொடுமைய பார்க்க வேண்டியது இருக்கும் என்று காவியா சொல்லியதும் உடனே ரேகா, வேணாமா தாயே, நாத்தனார் கொடுமையெல்லாம் என்னால் அனுபவிக்க முடியாது, நான் தெரியாம உங்க அண்ணனை கிண்டல் பண்ணிட்டேன், பிளீஸ் என்னை மன்னிச்சிடு என்று வேண்டுமென்றே நடிப்பது போல கெஞ்சினாள். உடனே அனைவருக்கும் சிரிப்பே வந்துவிட்டது. பின்பு காலை உணவு சாப்பிட்டு முடித்துவிட்டு காட்டேஜை காலி செய்து கொண்டு வண்டியில் ஏற டிரைவர் வண்டி எடுத்துக்கொண்டு நேராக ஏர்போர்ட் சென்று அவர்களை பத்திரமாக இறக்கிவிட்டார். அப்பொழுது சூர்யா அவருக்கு தேவையான பணத்தை செட்டில் செய்துவிட்டு, டிரைவர், ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். நீங்க எங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா சேஃபா கூட்டிட்டு போய் திரும்ப அதே மாதிரி கூட்டிட்டு வந்துட்டீங்க. என் ஒய்ஃபு பிரெக்னண்டா இருக்கிறத நினைச்சி நான் ரொம்ப பயந்தேன். ஆனா நீங்க அதை எல்லா இடத்துலயும் கரெக்டா ஞாபகம் வச்சிருந்து அதுக்கு தகுந்த மாதிரி வண்டியை ஓட்டுனீங்க. உங்களை மாதிரி ஒரு டிரைவர் நிச்சயமா எங்களுக்கு இன்னொரு டைம் கிடைப்பாரான்னு தெரியாது என்றதும் சார், இதுதான் என்னோட நம்பர், இது என்னோட வீட்டு அட்ரஸ், நீங்க எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா உடனே இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க என்று சந்தோஷமாக கூறிவிட்டு அவன் கொடுத்த பணத்தை திருப்தியாகவும் வாங்கி கொண்டு சென்றார். பின்பு அனைவரும் ஏர்போர்ட்டிற்குள் நுழைய அவர்களுடைய பிளைட் வந்ததும் ஒன்றாக சென்று பிளைட்டில் அமர்ந்து விட்டனர். பின்பு அப்படியே அனைவரும் டயர்டில் லேசாக கண்ணயர அதற்குள் சென்னையே வந்துவிட்டது என்று ஒலிபெருக்கி மூலம் தெரிந்து கொண்டனர். உடனே கமலி சூர்யாவிடம், என்ன சூர்யா, அதுக்குள்ள நம்ம சென்னை வந்துட்டோமா? ஆமாண்டி. ஏன் உனக்கு ஊட்டி விட்டு வர்றதுக்கு மனசே வரலையா என்ன? ஆமா சூர்யா, நம்ம இந்த 3 நாள் அங்க எவ்வளோ ஜாலியா இருந்தோம் தெரியுமா என்றதும், நீ கவலையே படாத, நமக்கு பாப்பாலாம் பிறக்கட்டும், இனிமே வருஷத்துக்கு ஒரு தடவை சம்மர் வெக்கேஷன்ல நம்ம ஃபேமிலியோட இங்க வந்து செட்டில் ஆயிடலாம், ஒரு 1 வீக் இருந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டும் போலாம், சரியா என்றான். உடனே கமலி, சூர்யா மறுபடியும் ஃபேமிலியோட வந்து அங்கேயே ஸ்டே பண்ணணுமா என்று அதிர்ச்சியாக கேட்க, இல்லடி, நம்ம வீட்டுல தங்க வேணாம், இதே மாதிரியே காட்டேஜே எடுத்துக்கலாம் சரியா என்று கூறினான். ஓகே சூர்யா, இப்போதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு என்றாள். அப்படியெல்லாம் நான் திரும்ப திரும்ப நம்ம குடும்பத்து விஷயத்துல ரிஸ்க் எடுக்க மாட்டேன்டி என்று கூறிவிட்டு பின் அனைவரும் பிளைட்டில் இருந்து இறங்கி வெளியே வர அப்பொழுது ஆகாஷ் சூர்யாவிடம் கேட்டான். சூர்யா, இப்போ எல்லாரும் கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிடலாமா? அங்கிருந்து நாங்க எல்லாரும் தனித்தனியா கிளம்பிடவா என்று கேட்டான். ஆமா ஆகாஷ், எனக்கும் அது சரின்னு தான் தோணுது. நவீன், நீயும் எங்க கூடவே. ஆமாண்ணா, கண்டிப்பா நானும் வந்து பெரியம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் அம்மாவை போய் பார்க்கறேன் என்று கூற அவர்களது வண்டி நேராக சூர்யாவின் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றது. இவர்கள் என்று திரும்பி வருவதை சூர்யா, ஆகாஷ், நவீன் மூவரும் அவர்களது வீட்டில் இன்ஃபார்ம் செய்யவே இல்லை. அதனால் இவர்கள் வரும் விஷயம் அவர்களுக்கும் தெரியாது. அவர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து ஜாலியாக அரட்டை அடித்துக் கொண்டும் கேரம் போர்டு தாயமின்றி விளையாடிக் கொண்டும் நேரத்தை பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென்று வீட்டு வாசலில் வேகமாக ஒரு கார் வந்து நின்றதும் அனைவரும் ஆச்சரியமாக நிமிர்ந்து பார்க்க அதிலிருந்து 3 ஜோடிகளும் இறங்கினர். 3 பெற்றோர்களுக்கும் மிகுந்த அதிர்ச்சியாகிவிட்டது. பின்பு அவர்களை பார்த்து மிகவும் சந்தோஷமும் ஆகிவிட்டது. ஓடிச் சென்று அவரவர்கள் பிள்ளைகளையும் மருமகள்களையும் நலம் விசாரித்தனர். சூர்யா, கமலி, நவீன், ரேகா வந்துட்டீங்களா, வாங்க வாங்க என்றதும் அவர்கள் 6 பேருக்கும் மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது.
ஆமா, என்ன நடக்குது இங்க? 3 ஃபேமிலி ஒரே வீட்டுல இருக்கீங்க. நான் இங்க வந்து பெரியம்மாவை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா என்று நவீன் கேட்டதும், ஆமாம்பா, அது ஒரு பெரிய கதை, அப்புறமா சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க என்று அவர்களை அழைக்க, அதே நேரம் சர்வன்ட் ஆரத்தி தட்டை கரைத்து எடுத்துக்கொண்டு வர அதை வாங்கிய பிரபாவதி, பிரேமா, பாரதி மூவரும் 3 மகன் மருமகள்களையும் ஒன்றாக நிற்க வைத்து ஆரத்தி சுற்றி போட்டனர். பின்பு திருஷ்டி பூசணிக்காவையும் எலுமிச்சையும் கொண்டு சுற்றி போட்டுவிட்டு அவர்களை உள்ளே வர சொன்னார். அப்பொழுது கமலியும் காவியாவும், அத்தை என்னது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி ஆரத்தி எல்லாம் எடுக்கிறீங்க என்று கேட்க, உடனே பிரபாவதி, கமலி, காவியா, ரேகா 3 பேரும் நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஹனிமூன் போயிட்டு வந்திருக்கீங்க. போன இடத்துல எப்படி என்ன ஏதுங்கிறது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது உங்களுக்கு திருஷ்டி கழிச்சு உள்ள கூட்டிட்டு வர்றதுதான் நல்லது என்று கூறவும் கமலிக்கு அங்கு ஊட்டியில் நடந்த சம்பவம் நினைவுக்கு வந்தது. உடனே அவள் முகம் சிறிது பயமாக மாறியதை பார்த்த பிரபாவதி, கமலி என்னாச்சுமா, ஏன் உன் முகம் திடீர்னு மாறுது, உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்றதும் உடனே சுதாரித்தவள், இல்ல அத்தை, டிராவல் பண்ணிட்டு வந்தேன்ல, அது கொஞ்சம் டயர்டா இருக்கு. சரி சரி, நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.